ஸோ tamannaah அவங்களுடைய முழு பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா tamannaah bhatia. So இவங்க வந்து ஒரு நார்த் இந்தியன். ஆனால் நம்மளோட தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஃபர்ஸ்ட் டைம் இவங்க நடித்த படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேடி அப்படிங்கிற படம் தான். ஸோ இந்த படம் வந்து 2006ல் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தில் இவங்க கூட யார் பேரப் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7G rainbow colony இருக்கு இல்லையா, அந்த படத்தோட ஃபேமான அந்த ஒரு ஆக்டர், அவர் பேர் வந்து ரவிகிருஷ்ணா. அவர் தான் வந்து இந்த படத்தில் இவங்களுக்கு பேரா நடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த படத்தில் இவங்களோட கேரக்டரைசேஷனே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வில்லியா நடிச்சிருப்பாங்க. ஸோ முதல் படத்தில் ஒரு ஆன்டகனிஸ்டாக பயங்கரமாக நடிச்சு அவங்களோட பெர்ஃபார்மன்ஸை கொடுத்திருப்பாங்க tamannaah அவர்கள். 2006ல ரிலீஸ் ஆன கல்லூரி அப்படிங்கிற படத்தை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த படத்தோட டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரியே ஒரு கல்லூரியில் நடக்கிற கதைகள் எல்லாத்தையுமே இந்த படத்துல சொல்லியிருப்பாங்க. ஸோ ஒரு காலேஜில் நடக்கிற எமோஷன்ஸ், ஃபேஸஸ், என்னென்னலாம் வந்து இவங்களோட காலேஜ் லைஃப்ல இவங்க வந்து ஃபேஸ் பண்றாங்க அப்படிங்கிற எல்லாத்தையுமே இந்த ஒரு படம் மூலமா காமிச்சிருப்பாங்க. ஸோ tamannaah அவங்களோட கேரக்டர் வந்து ரொம்பவே நேச்சுரலா, ரொம்பவே இன்னசென்ட்டான ஒரு காலேஜ் போனா இந்த படத்துல நடிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்ல, இந்த படத்துல இவங்களோட எமோஷன்ஸை வந்து இவங்க காட்டியிருக்கிற விதமாகட்டும், இவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் ஆகட்டும், எல்லாத்தையுமே ரொம்பவே பியூட்டிஃபுல்லா காட்டியிருப்பாரு இந்த படத்தினுடைய டைரக்டரான பாலாஜி சக்திவேல் அவர்கள். படிக்காதவன் படத்தை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் tamannaah வந்து dhanush அவர்கள் கூட பேரப்பன படம் தாங்க படிக்காதவன் அப்படிங்கிற இந்த ஒரு படம். ஸோ இந்த படத்துல வந்து இவங்களோட கேரக்டரைசேஷன் வந்து பயங்கர ஜாலியா இருக்கும். அது மட்டும் இல்ல, ரொம்ப பப்ளியான ஒரு கேரக்டர் நடிச்சிருப்பாங்க tamannaah. அண்ட் ஆல்சோ பார்த்தீங்கன்னா இந்த படத்துல விவேக் அவர்களுடைய காமெடி டைமிங் செம்மையா ஒர்க் அவுட் ஆயிருக்கும். முக்கியமா இந்த படத்துல இருக்கிற சாங்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும். லவ் சாங் ஆகட்டும், பயங்கர பெப்பியான சாங் ஆகட்டும், எல்லா டைப் ஆஃப் சாங்ஸுமே வந்து இந்த படத்துல இருக்கும். ஸோ இந்த படத்துக்கு யார் மியூசிக் கம்போஸ் பண்ணிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா மணிஷ் சர்மா அவர்கள் தான். 2009ல ரிலீஸ் ஆன ஒரு கமர்ஷியலி ஹிட்டான படம் தாங்க அயன் படத்தை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த ஒரு படம் பார்த்தீங்கன்னா கேவி ஆனந்த் அவர்கள் தான் டிரெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த படம் வந்து கேவி ஆனந்த் அவர்களுக்குமே சரி, tamannaah, சூர்யா எல்லாருக்குமே கண்டிப்பா ஒரு இம்பார்ட்டன்டான படம். Because இந்த படத்துல இருக்கிற ஒவ்வொரு சீனுமே சரி, ஆக்ஷன் சீக்வென்ஸ், லவ் சீக்வென்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும். ஸோ ஒரு டோட்டல் என்டர்டெய்னிங்கான ஒரு மூவியும் கூட. அது மட்டும் இல்லை, இந்த படத்துல முக்கியமா சாங்ஸ் எல்லாமே பயங்கரமா இருக்கும். ஸோ இந்த எல்லா சாங்ஸுமே வந்து யார் கம்போஸ் பண்ணியிருப்பாங்கன்னா ஹாரிஸ் ஜெயராஜ் அவர்கள் தான் கம்போஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த படத்துல எல்லாரோட பெர்ஃபார்மன்ஸுமே வந்து பெஸ்டா இருக்கும். அது மட்டும் இல்ல, சாங்ஸுமே சூப்பரா இருக்கும். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போற படம் கண்டிப்பா ராம்காம் மூவிஸ்ல எல்லாருக்குமே ஒரு ஃபேவரட்டான படம் தான் சொல்லணும். பையா படத்தை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த படத்துல பாத்தீங்கன்னா கார்த்தி அவர்கள் கூட பேரப் பண்ணி நடிச்சிருப்பாங்க. ஸோ tamannaah பேரப் பண்ணதுலேயே வந்து கார்த்தி அவர்கள் கூட பேரப் பண்ண படம் எல்லாமே பயங்கர ஹிட்டான படம். ஸோ இவங்களோட காம்போல இருக்கிற படங்கள் எல்லாருமே பார்க்கவே ரொம்பவே பியூட்டிஃபுல்லாகவும் என்டர்டெய்னிங்காகவுமே இருக்கும். ஸோ பையா படம் பார்த்தீங்கன்னா ஒரு டிராவல்லேயே வந்து இந்த படத்தை எடுத்திருப்பாங்க. ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ட்ரை அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த படத்தை யார் டிரெக்ட் பண்ணியிருப்பாங்கன்னா லிங்குசாமி அவர்கள் தான் டிரெக்ட் பண்ணியிருப்பாங்க. அண்ட் ஆல்சோ இந்த படத்தில் இருக்கிற மியூசிக்லாம் வந்து யுவன் சங்கர் ராஜா ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக கம்போஸ் பண்ணியிருப்பாரு. லவ் சாங்ஸ் ஆகட்டும், இந்த படத்தில் பிரேக்கப் சாங்ஸ் ஆகட்டும், அது மட்டும் இல்லை மழையில டான்ஸ் ஆடுற சாங் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சாங்குமே ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்கும். சிறுத்தை படத்தை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி tamannaah அண்ட் கார்த்திக் இவங்க ரெண்டு பேருமே வந்து பேரப் பண்ணாலே அந்த படம் கண்டிப்பாக ஒரு சூப்பர் ஹிட்டான படமாக தான் இருக்கும். ஸோ அந்த நம்பர்ல இந்த படமே வந்து ரொம்பவே என்டர்டெய்னிங்கான மூவி. ஸோ இந்த படத்தோட கதைக்களமே ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும். தமன்னாவோட கேரக்டருமே பயங்கர பப்ளியாக இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா சாங்ஸ்ல எல்லாத்துலயுமே இவங்களோட டான்ஸ் வந்து பின்னி இருப்பாங்க.
முக்கியமாக பார்த்தீங்கன்னா வந்து சந்தானம் அவர்களுடைய காமெடியுமே பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆயிருக்கும். ஸோ ஆல்ரவுண்டராக பார்த்தீங்கன்னா இந்த படம் பயங்கர என்டர்டெய்னிங்கான ஒரு மூவியும் கூட. 2011ல ரிலீஸ் ஆன வேங்கை படத்தை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த படத்தில் வந்து தனுஷ் அவர்கள் கூட பேரப்படி நடிச்சிருப்பாங்க. தமன்னாவோட கேரக்டரைசேஷன் எப்படி இருக்கும்னா ஒரு கிராமத்து பொண்ணு மாதிரி இந்த படத்தில் நடிச்சிருப்பாங்க. ஸோ அவங்களோட ட்ரெஸ்ஸிங் ஆகட்டும், அவங்களோட பேச்சு எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் ஒரு கிராமத்து பொண்ணாக காட்டியிருப்பாங்க. ரொம்பவே பியூட்டிஃபுல்லாகவுமே இருப்பாங்க இந்த படத்தில் பார்க்கறதுக்கு. அண்ட் ஆல்சோ இந்த படத்தில் இருக்கிற சாங்ஸ் எல்லாமே பயங்கரமாக கம்போஸ் பண்ணியிருப்பாரு டிஎஸ்பி அவர்கள். சாங்ஸ் எல்லாமே பயங்கர பெப்பியாகவும் இருக்கும். அட் the same time பயங்கர லவ்வான சாங்காகவுமே இருக்கும். 2015ல ரிலீஸ் ஆன ஒரு மேசிவ் ஹிட்டான படத்தை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பாகுபலி படத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ பாகுபலி அப்படிங்கிற படம் வரும்போது பயங்கர எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு எல்லாருக்குமே. ஸோ அந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனை ஃபில் பண்ண படம் தாங்க இந்த ஒரு பாகுபலிங்கிற படம். ஸோ இந்த படத்தை யார் டிரெக்ட் பண்ணியிருப்பாங்கன்னா ராஜமௌலி அவர்கள் தான் டிரெக்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த படத்தில் அனுஷ்கா நடிச்சிருந்தாலுமே இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா tamannaah அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸுமே பயங்கரமாக கொடுத்துருப்பாங்க. இந்த படத்தில் முக்கியமாக நிறைய ஆக்ஷன் சீக்வன்ஸ்லேயே வந்து நடிச்சிருப்பாங்க. அண்ட் சாங்ஸ்மே பயங்கரமாக இருக்கும் பார்க்கறதுக்கு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா பிரபாஸ் அவர்கள் கூட இருக்கிற காம்போ சீன்ஸுமே ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்கும்.